ஆறுதலின் தெய்வத்திட்ட போய் உட்காருங்க.
And go spend in the presence of the Lord.
அவர் இரக்கங்களின் தெய்வன்.
And He's a God who comes down mercifully.
ஆண்டவர் சொல்றாரு, நான் சீயோனுக்கு ஆறுதல் செய்வேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of the Lord.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the Lord bless you today.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
ஆமென். ஸ்தோத்திரம்.
Amen.
இந்த நாளுக்கு நான் செய்திக்கு முடியாத தலைப்பு கொடுக்க விரும்புகிறேன். அவர் உங்களை ஆறுதல் படுத்துவார்.
And today I would like to give the topic for my sermon. Today the Lord will comfort you.
ஆறுதலின் தேவன்.
He is the Lord of all comfort.
ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தெய்வத்துக்கு ஆறுதலின் தெய்வன் என்கிற ஒரு பெயரை கொடுக்கிறார்.
Uh, Second Corinthians chapter six, seven verse six.
Seven six. ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனா.
So He is a God who gives comfort for those who are in trouble.
அவர் சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு அவர் ஆறுதல் தருகிறாராம்.
He is a God who gives comfort for those who are in trouble.
ஏசாயா ஐம்பத்தொன்னு மூணு யாராவது வாசிங்க.
Isaiah fifty-one three.
S, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இங்க ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பாழான ஸ்தலத்தை அவர் என்ன செய்வாரா? அதை கட்டுவார். கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றுவார். இப்படி வச்சுக்கலாமே, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார். ஆமென் சொல்லுங்களேன்.
And the Lord will begin to build your family.
எப்படி கட்டுவாரா? உங்க குடும்பம் எப்படி இருக்கு? வனாந்திரத்தை போல இருக்குது.
And your family may be like a wilderness.
வனாந்திரம் என்ன?
What do you mean by wilderness?
அங்க என்ன இருக்காது? அங்க எதுவுமே இருக்காது. அதான் வனாந்திரம்.
And there will be nothing found in a desert.
அவாந்தர வெளின்னு சொன்னா வெறுமையும் அந்த இடத்துல ஒரு ஒரு இனம் தெரியாத பயமும் சூழ்ந்திருக்கும்.
And those waste places will be even much worse than wilderness.
அவாந்தரமும் வனாந்திரத்தை குறித்து இந்த வசனம் பேசுகிறது.
And this verse speaks about the waste places and wilderness.
வனாந்திரத்திலே முதலாவது என்ன இருக்காதுன்னா தண்ணி இருக்காது.
And in the wilderness there will be no water.
ஆஹ் வனாந்திரத்துல போகிற ஜனங்கள் ஒருவேளை வழி மாறி போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதன் பிறகு அவர்கள் இடத்துக்கு போய் சேருவது ரொம்ப கஷ்டம்.
And if people are actually caught up journeying in the wilderness, they will never find water.
அவாந்தர வெளி அப்படின்னு சொன்னா அது நல்ல இடம் தான், ஆனா இப்ப என்னவா மாறிடுச்சு? ஒரு சூன்யமாய் மாறி போயிடுச்சு.
And even the waste place, even though once it was very good agriculturally, but now it's wasted.
சிலர் சில குடும்பங்கள் அப்படிதான் இருக்கு இல்லையா?
Some families have become like that.
வனாந்திரத்தை போல இருக்கு.
It's like wilderness.
எந்த நல்ல நன்மையான காரியமும் அங்க கிடையாது.
No good thing is found in their family.
சில வீடுகளுக்குள்ள போனாவே பாருங்களேன், ஒரு விதமான காரிருள் சூழ்ந்தது போல இருக்கும்.
And if you step into some homes, there will be a form of darkness.
நீங்க போயிருக்கீங்களா அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம்?
Have you gone to their some homes?
நான் சில வீடுகளுக்கு போகும் பொழுதே அந்த அங்க அந்த வீட்டுக்குள்ள போனாவே நம்ம இருதயத்துல ஒரு ஒரு சந்தோஷமே இருக்காது. ஏதோ ஒரு இருள் சூழ்ந்தது போல இருக்கும்.
And if you go to certain homes, I think there will be darkness and the hearts will be actually given to sorrow and darkness.
எதனால் அப்படி மாறுது?
Why does it change?
ஒரு வீட்டுல பிசாசு கிரியை செய்யும் பொழுது அந்த வீட்டிலே ஒரு காரிருள் சூனியம் அந்த இடத்துல வந்து விடுகிறது.
And when the devil begins to work in a house, the darkness and sorcery is found there.
சில நேரங்கள்ல பிசாசு வந்தனாலையும் அந்த வீட்டுல காரிருள் வந்திருக்கலாம்.
And
சில நேரங்கள் அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் செய்யற கிரியைகளின் நிமித்தமும் பிசாசு அந்த வீட்டுக்கு காரிருளை கொண்டு வந்திருக்கலாம்.
And even because the devil is found, darkness will be found. Or sometimes because the evil deeds of the household people, darkness will be found.
சில சில நேரங்களில் பாருங்க, அந்த வீட்டினுடைய தலைவர் கணவர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கத்திட்டு, சண்டை போட்டுட்டு, மனைவியை அடிச்சுட்டு, பிள்ளைகளை அடிச்சுட்டு, கெட்ட வார்த்தை பேசிட்டு, எப்ப பார்த்தாலும் அவங்க அந்த வீட்டின் சமாதானத்தை கெடுத்து கொண்டே இருப்பார்.
And if you see the head of the household, they'll be fighting with their wives, they'll be shouting, screaming, and even cursing, and they will create an unparliamentary atmosphere.
அந்த அவர் நிமித்தம் அந்த வீட்டுல சமாதானமே இருக்காது.
And because of that, they will lose the peace in the house.
சில வீடுகளில் பெண்கள் மனைவிமார்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தின் சமாதானத்தை கெடுத்து பிள்ளைகள்ட்ட கத்தி வீணானதை பேசி அந்த வீட்டுக்குள்ள ஒரு காரியங்களை கொண்டு வந்திருப்பாங்க.
And some even women also will bring darkness into the house by shouting at the children and speaking unnecessary words.
இன்னும் சில வீடுகளை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்க மோசமான ஜீவியம் செஞ்சிருப்பாங்க. அது நிமித்தம் அந்த வீடு காரிருள்ல இருக்கும்.
And sometimes in fam- some families, children will bring darkness into the homes because of their lives.
sir, வீட்டில் உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சீரியல் பார்த்துட்டு இருக்கிறது,
And they'll be watching serial twenty-four seven.
அடுத்த குடும்பத்தை குறித்து பேசுவது,
And they'll be gossiping about other families.
பிறர் அழிவை பார்த்து சந்தோஷப்படுவது,
And they'll be rejoicing over someone's downfall.
பிறருடைய வீழ்ச்சியை சந்தோஷமாய் பேசிக் கொண்டிருப்பது,
And they'll be speaking and gossiping about their downfall.
இதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள ஒரு காரிருளை கொண்டு வந்துடும்.
And this will bring darkness into their house.
இவங்க பேசும்போது நல்லா இருக்கும், அடுத்தவங்க வச்சு பேசும்போது. ஆனால் அது ஒரு பூமராங் போல திரும்ப அது அவங்க வீட்டிலே நடக்கும்.
And it'll be, they'll be rejoicing while speaking about it, but like a boomerang, those effect will come back.
இன்னொரு வீட்டினுடைய மகளோ மகனோ கெட்டு போனதை குறித்து ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் சந்தோஷமாய் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் சீக்கிரத்தில் அவர்கள் வீட்டில் அது நடக்கும்.
And if you rejoice over someone's children's downfall, the same thing may come to your house as well.
சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் சந்தோஷமாலாம் பேசலைங்க, ஜஸ்ட் அதை நான் பேசிட்டு இருந்தேன்பாங்க.
I did not speak actually rejoicing, but I just spoke candidly.
ஆ வசனம் சொல்லுது, நீ கிழவிகளின் சீர்கேடான பேச்சுக்கு விலகி இரு.
And don't bring g- grandmother's folk tales into your house.
ah கிழவிகளின் சீர்கேடான பேச்சுன்னா நீங்க ஒரு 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 பாட்டிமாவை நினைச்சிடக்கூடாது.
And you don't think actually it's only about the grandmother regarding the age.
ஆ இந்த கிழவிகள் என்று சொன்னால் வயதானவர்கள், வயது மூப்பில் உள்ளவர்களுக்கு எந்த வேலையும் இருக்காது.
And they don't have work actually when they are grown old in their age.
அதன் அதனால் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு கதையை டைம் பாஸுக்கு பேசிட்டே இருப்பாங்க.
And they'll begin to speak and gossip certain things.
ஆ பேச்சின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது.
And when you talk a lot, sin will be found.
ஆ எதை பற்றி தான் பேசுவாங்க?
What will they speak?
ஒரு ஒரு கொஞ்ச நேரம் நன்மையானதை பேசலாம்.
And they'll speak good things.
அப்புறம் கொஞ்சம் அதிகமாக பேச பேச யாரை பற்றி பேசிதான் ஆகணும்?
And what you have to speak after speaking a long time?
அடுத்தவங்களை பற்றி பேசிதான் ஆகணும்.
You have to speak about others.
அப்படி அப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு நீ விலகி இருன்னு வேதம் சொல்கிறது.
And go away from such speech.
அப்படி ஒரு குடும்பத்திலே ஏதோ ஒரு காரணத்தினாலே கார் இருளும் சூனியமும் ஒரு இருளும் அந்த வீட்டுக்கு வந்துருது.
And because of that, darkness or sorcery is found in your home.
அதான் வனாந்திரம், அவாந்திரம்.
And that's what the waste place and wilderness is.
ஆ இன்னும் சிலர் குடும்பங்கள்ல அந்த குடும்பம் உடைக்கப்பட்டிருக்கும். அவங்க வீட்டுல செய்கிற எதுவா இருந்தாலும் சரி, அது தீமையா தான் முடியும்.
And whatever they do in the work, work of their hands, it will go on to evil.
சில குடும்பங்களிலே மரணங்கள் சம்பவிக்க ஆரம்பிக்கும்.
And even in some household, death will be found.
ஒ- ஒ- ஒரு வேளை செய்வினையா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், இல்ல முற்பிதாக்கள் செய்த பாவங்கள் சாபமா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் அந்த குடும்பத்தை அங்க விளங்கவே விடாது.
And it will never prosper the family because of witchcraft or the Satan's work or the curses of the forefathers.
இந்த நல்ல இயேசு சொல்லுகிறார், அந்த அவாந்தர வெளியை நான் மாற்றுவேன்னு சொல்றார்.
And here Jesus tells you, I will change that waste place.
ஆ, எப்படி மாத்துவாராம்?
How will he change?
கர்த்தரின் தோட்டத்தை போல மாத்துவாராம்.
Like the Garden of Eden, he will change.
ஓ, எத்தனை ஒரு அற்புதமான உதாரணம் இல்ல?
That's a wonderful example.
ஆ, கர்த்தரின் தோட்டம் எப்படி இருக்கும்?
How will the God's garden be?
ஆ, அங்கே பொன் விளைஞ்சுதான்.
Huh? Gold. Gold was growing.
அங்க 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 பொன் விளைஞ்சுதான்.
And even gold was abundant.
ஆ, அந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்க வாட் தண்ணி வசதி வந்துட்டே இருக்கும்.
And even water was found there twenty-four seven.
ஆ, அங்க பழங்களுக்கும் அங்க இருக்கிற காய்கறிகளுக்கும் எந்த ஏதாவது குறைச்சல் இருக்க போதா?
And is there any fruits and vegetables, all were in excess.
கர்த்தர் அப்படி மாத்துவாராம்.
And that's how God will change your life.
ah, அதோட அத்- அற்புதமா அந்த வசனம் சொல்லுது, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாயிருக்கும்.
And rejoicing and songs and joy will be found in your home.
அதாவது உங்க வீட்டுல இருள், காரிருள், அஹ், எது செஞ்சாலும் விளங்காது, மரணம், இப்படிலாம் இருந்த வீட்டை கர்த்தர் துதியின் சத்தமும் சந்தோஷத்தின் சத்தமுமாய் மாத்துவாராம்.
And go, your house was found with bemoaning and wailing and weeping, and God will change your house into joy and rejoicing.
நிறைய குடும்பத்துக்கு கணவன் உட்கார்ந்து மனைவி உட்கார்ந்து அவங்க ரெண்டு பேரும் அன்பா பேசி சிரிச்சு பேசி பிள்ளைகளோட உட்கார்ந்து பேசி சாப்பிட்டு அந்த சந்தோஷமான வாழ்க்கைன்னு என்னன்னு கூட தெரியாது.
And many families, their husband and wife seated and talking with joy, and even children among them, they don't, it's actually a long time since they spoke like that.
அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
And they do not know what it is.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா?
Do you understand?
அதாவது அஹ், கணவன் உட்கார்ந்து மனைவியை நேசிச்சு மனைவிட்ட தன் அன்பை சொல்லி, மனைவி கணவனுக்கு உண்டான அன்பை சொல்லி, பிள்ளைகள்லாம் சேர்ந்து ஒண்ணா உட்கார்ந்து சாப்பிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல,
And there is a life actually where husband and wife fellowship with the children happily.
அப்படின்னா என்னன்னு கூட நிறைய குடும்பத்துக்கு தெரியாது.
And many families do not know what that is at all.
ஏன்னா அதை அவங்க பார்த்ததே கிடையாது.
Because they have not seen it.
இந்த வனாந்திரத்தை கர்த்தர் மாற்றுவார்.
And this wilderness God will change.
அஹ், நான் இதை சொன்னா நிறைய பேருக்கு நம்ப கூட முடியாது.
And if I say this, many are not able to believe.
Brother, ஆண்டவர் நிறைய அற்புதம் செய்வார் உண்மைதான், ஆனா இது முடியாது.
And God will do many miracles, but this is impossible.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கும் அந்த சந்தோஷத்துக்கும் ரொம்ப தூரம்.
They are far away from that joy in their life.
அஹ் ஏன்னா ஒரு நாளாவது அந்த கணவர்கிட்ட அன்பா சிரிச்சு பேசி அவர் ஒரு ஜோக் சொல்லி இவர் ஒரு பேசி ரொம்ப அந்த குடும்பத்துல நல்லா இருந்திருந்தா திரும்ப அது வரும்னு தெரியும். அதை தான் பார்த்ததே இல்லையே.
And these people have never seen the joy, jovially laughing and, and joking around. They have never seen this joy at all.
ஆ, நீ நம்பினாலும் நம்பலனாலும் கர்த்தர் அதை செய்வார்.
Whether you believe it or not, the Lord will do in your home.
உங்கள் கணவரை கர்த்தர் மாற்றும் பொழுது அது அற்புதமா இருக்கும்.
When the Lord changes your husband, it will be wonderful.
உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும் போது உங்க குடும்பத்தில் கீத சத்தம் உண்டாகும்.
And when the Lord changes his children, you will be rejoicing with songs.
ஆ, நான் மறுபடியும் இதை சொல்லி நான் செய்திக்குள்ள போறேன்.
And let me say this once again, go to the message.
இங்க இருக்கிற நிறைய பேருக்கு, இதை கேட்கிற நிறைய பேருக்கு நான் இதை சொன்னா நம்பவே மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
I know very well those who are watching and those who are in the church, you will not believe it.
ஏன்னா உங்க இருதயம் அவ்வளவு கடினமாய் மாறி இருக்கும்.
And your heart is hardened.
இந்த வார்த்தை உள்ள போகாத படிக்கு அந்த இருதயம் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
And this heart is so hard, the word is not going inside.
ஏன்னா என் கணவர் எவ்வளவு ஸ்ட்ராங்னு எனக்கு தெரியும்.
I know how strong my husband is.
ஆ, கர்த்தருடைய வார்த்தை அதை பெனட்ரேட் பண்ணிட்டு போகும்,
And the word of God will penetrate his hard heart.
அதை தொலைச்சிட்டு போகும்.
It will break and go inside.
வசனம் சொல்லுகிறது, கல்லான இருதயத்தை கர்த்தர் மாற்றி நவமான இருதயத்தை தருகிறாரா.
And the stony heart God will change and make it into a heart of flesh.
ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன்.
Amen. Amen.
ஆ, கர்த்தர் அப்படி மாற்றுவார், அதிசயமாக இது நடக்கும்.
And God will do that very wonderfully.
ஆ, இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒண்ணு சொல்றாரு,
And before saying all this, God tells one thing.
ஆ, நான் முதலாவது ஆறுதல் செய்வேன்.
And firstly, I will comfort you.
இதெல்லாம் தர்றது அடுத்தது, முதலாவது நான் ஆறுதல் படுத்துவேன்.
He will surely give all the other things, but first I will comfort you.
ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, ஆ, நல்ல தெய்வ மனுஷன், நல்ல அற்புதமான ஊழியத்தை செய்கிறவர்,
I know one servant of the Lord. He is a good minister. He did a, he's doing wonderful ministry.
ஆ, நல்ல உத்தமமான ஊழியரும் கூட.
He is a faithful minister.
ஆ, நான் என்னோட கடினமான நாட்களை கடக்கும்போது யார்ட்டையாவது கொஞ்சம் ஆ, பேசி கொஞ்ச நேரம் ஜெபிச்சா நல்லா இருக்கும்னு தோணும்.
And when it was in my difficult times, I used to think I should go and pray and ask the servant of God for one thing.
ஏன்னா நம்மளை சுத்தியும் பிரச்சனை, போராட்டம், ஜெபிக்க முடியாத அளவுக்கு இருதயம் கடினமா இருக்கும், அப்படியே திகில் மூடி இருக்கும். யாராவது நல்லா ஜெபிக்கிற மனுஷங்கிட்ட கொஞ்சம் பேசினா, அவங்களோட சேர்ந்து ஜெபிச்சா நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமே, நம்ம ஜெபிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குமே அப்படின்னு தோணும்.
And I will think actually when I'm surrounded by troubles, even to pray I will think twice. So I want some minister of God actually who will give me words of comfort.
அப்போ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஊழியக்காரங்களை இவரு ஒருத்தர்,
And he's um, one among the many good people who will give words of comfort.
அதனால அவரை கூப்பிட்டு நான் பேசுவேன்.
I called him and I used to call him and ask him.
அவர்கிட்ட, பிரதர் இந்த இந்த மாதிரி இருக்கு, ஊழியத்துலேயும் இப்படி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு நிமிஷம் தான் என்ன என்னை பேச விடுவார் அவரு.
And he allowed to speak me for two minutes, telling all the things which I am going through.
நான் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னேன்னா அதுலேருந்து ஒரு வார்த்தையை எடுத்து இப்படிதான் பிரதர் போன வாரம் நான் ஒரு செய்தி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அந்த செய்தியை பற்றி அவர் பேச ஆரம்பிச்சிருவாரு.
And actually if I say one thing within two minutes, yes, last week only I preached the same sermon, similar sermon.
அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்னா, இவர் எப்பண்டான்னு பாட்டுவாரு,
Then I will think when this person will stop talking.
ஏன் நான் ஏதோ கஷ்டத்தை சொல்லி ஜெபிக்கிறான்னு பார்த்தா இவர் நம்மளை போட்டு இவரை நிப்பாட்டுறதுக்கு நான் ஒரு தனி ஜெபம் பண்ணணும் போல் இருக்கு.
And in order to stop, I have to pray.
இது ஒரு ரெண்டு மூணு டைம் நான் ஜெபிக்கிறதுக்காக கூடும் பொழுதுனா அவர் ஒரு பெரிய லெக்சர் வேற சப்ஜெக்டுக்குள்ள போயிடுவார், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அவர் பேச ஆரம்பிச்சிருவாரு.
And when I actually called him twice or thrice, he went to his own way to speaking a sermon.
அப்புறம் தெரிஞ்சிருச்சு இவர்கிட்ட கூட்டு வேஸ்ட் அப்படின்ட்டு.
I will not call him again because he will say the same thing.
அப்போ ஒரு மனுஷன் கடினமான பாதையை கடக்கும்போது நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன், அவனுக்கு பிளஸ், அதெல்லாம் அடுத்தது. முதல்ல அவனுக்கு என்ன தேவை?
And initially when a person is going through struggles, all the blessings later, but first comfort.
அவனுக்கு ஒரு ஆறுதல் தேவை.
He needs comfort.
அவனுக்கு ஆறு முதலாவது கவலைப்படாதப்பா, கர்த்தர் உன்னை நடத்துவார்னு சொல்ற அந்த ஆறுதலின் வார்த்தை தேவை.
And the words of comfort is necessary for that person.
இங்கே ஆண்டவர் சொல்றாரு, நான் என் ஜனங்களை முதலாவது ஆறுதல் படுத்துவேன்,
And here the Lord says, I will give these people comfort.
உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன். அடுத்தது
And blessing and a higher extension that is later.
முதல்ல உன்னை ஆறுதல் படுத்துவேன்.
First, I will comfort you.
நான் சில நேரங்களில் கடினமான அந்த இருதயமெல்லாம் பாரமா இருக்கும் பொழுது சில நேரத்தில் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பேன். இனம் தெரியாத ஒரு தெய்வ சமாதானம் அப்படியே இருதயத்தை நிரப்பும்.
When I'm filled with struggles and troubles in my life, I will go to the presence of God and God will give me a great peace.
சில நேரங்களில் பிசாசு உங்களோட பயங்கரமா போராடுவான்.
And the enemy will actually fight and battle with you.
பிசாசு எப்பொழுதுமே அவன் தன்னோட வல்லமையினால் அவன் உங்ககிட்ட போராடவே மாட்டான்.
And with his great strength, he will not fight against you.
ஏன்னா உங்ககிட்ட அவன் ஜெயிக்க முடியாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும்.
He knows very well he cannot win over you.
ஏன்னா அப்படி ஜெயிக்கிற எந்த விதமான ஒரு ஒரு இது அவன்கிட்ட கிடையவே கிடையாது.
He has no weapons that he has to fight against you.
அதனால உங்களோட உங்களோட சிந்தையில அவன் என்ன பண்ணுவான், உங்க மைண்ட்ல அவன் போராடுவான்.
He will actually play in your mind.
அப்படி போராடும் போது அவன் இருதயம் அப்படியே சோர்வுக்குள்ள போயிடும்.
And we'll be filled with sorrow after that.
நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த மாதிரி நேரத்தில் அப்படியே சோர்ந்து போய் அப்படியே ஜெபிக்க முடியாம அப்படியே இருதயெல்லாம் பாரமாய் அப்படியே நம்ம துக்கத்தோடு இருக்க ஆரம்பிச்சிருவோம்.
And our hearts will be filled with burden at that point of situation.
இதை எதுக்கு உதாரணமா சொல்லலாம் தெரியுமா?
Can I give an example likewise?
ஒரு பாக்ஸிங் ரிங் இருக்கு.
And imagine a boxing ring.
ரெண்டு பேர் பாக்ஸிங் பண்றாங்க.
And two people are going to box each other.
ஒருத்தன் போய் ஒரு ஓரத்துல போய் அப்படி அமைதியா உட்காந்துட்டான்னு வைங்களேன், இன்னொருத்தன்
And imagine one person seated actually silently.
இன்னொருத்தன் என்ன பண்ணுவான்,
What will the other person do?
நல்லா மூஞ்சில குத்து குத்துன்னு குத்துவான்.
And he will actually box him, actually punch him in the face.
அந்த பாக்ஸிங் ரிங்ல அவன் என்ன பண்ணணும்,
What should he do in the boxing ring?
அவன் சண்டை போடணும்.
He's supposed to fight back.
அங்க போய் சும்மா உட்காந்துருக்க கூடாது.
He cannot sit there silently.
அது மாதிரி உங்களோட கடினமான நேரங்கள்ல பிசாசு எதிராக போராடும் போது அது உங்களோட சண்டை போடுற நேரம்.
And this is your time to battle. You cannot sit quietly.
அப் அப்பந்தான் நீங்க போய் எங்க உட்காரணும், தேவசனத்துல உட்காரணும்.
And that is the time you should be found in the presence of the Lord.
அப்ப உட்கார்ந்து எனக்கு எதிராக போராடுகிற பொல்லாத பிசாசை உன்னை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லணும்.
I resist you in the name of Jesus, O devil.
ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, அப்பதான் சோர்ந்து போய் உட்காந்துருவோம்.
And that is the time we'll be given to sorrow.
நல்லா உங்க மூஞ்சில குத்து குத்துன்னு குத்திட்டு போயிடுறான்.
And he will punch our face and go away.
ஆஹ் நீங்க அப்படி செய்யக்கூடாது.
You're not supposed to do that.
நீங்க அப்ப எதிர்த்து நில்லுங்க பிசாச.
And you're supposed to resist the devil.
ஆஹ் அப்ப உங்களை விட்டு ஓடி போவான்.
And then he will flee from your presence.
ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை நான் ஆறுதல் படுத்துவேன்.
And surely I will give my people words of comfort.
ஆஹ் எப்படி ஆறுதல் படுத்துவாரு?
How will he comfort you?
First முதலாவது கர்த்தர் உங்களோடு நல்ல வார்த்தைகளால் பேசுவார்.
He will give you words of comfort.
நீங்க தேவசமத்தில் உட்கார்ந்து பாருங்க,
And spend time in the presence of the Lord.
உங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் அவர் செய்ய போறாருங்கிறத உங்களுக்கு சொல்லுவார்.
And whatever he's going to do in your life, he's going to, he'll tell you.
இந்த செய்தி எடுக்கிற வரைக்கும் நான் கூட ஆண்டவரை தப்பாவே எடுத்துட்டு இருந்தேன்.
And when I actually taking the sermon, I misunderstood the Lord.
நான் நம்ம செய்தியில கூட நிறைய டைம் இப்படி எடுத்திருக்கிறேன்.
And many times I've taken in my sermon as well.
அவர் ஏமாத்தி ஏமாத்தி கூட்டிட்டு போவாருன்னு நான் எடுத்திருக்கிறேன், இங்கேயே நின்று எடுத்திருக்கிறேன்.
I've actually told even in this place, God will actually take us, che-, cheating us.
அவர் சொன்ன உடனே செய்ய மாட்டாரு, ஏமாத்தி ஏமாத்தி கூட்டிட்டு போய் அப்புறம் தான் செய்வாருன்னு எடுத்திருக்கிறேன் நான். ஒரு ரெண்டு ஒரு நான் ஒரு மாசம் முன்னாடி நம்ம எடுத்திருக்கிறோம்.
He will act, uh, and he actually one month back even I've taken this, he will actually take us in that way.
நயங்காட்டி அழைத்து செல்வார்னு எடுத்திருக்கிறேன்.
He will take us in that way.
ஆஹ் இந்த செய்தியில எனக்கு அது உண்மை புரிஞ்சிருச்சு.
I understood the truth.
அவர் ஏமாத்திலாம் கூட்டிட்டு போகல.
He is not deceiving us.
ஆஹ் முதலாவது உங்களை அவர் ஆறுதல் படுத்துகிறார்.
He will comfort us initially.
ஆஹ் இதெல்லாம் உனக்கு செய்வோம்ப்பா, ஆஹ் இந்த இப்ப இருக்கிறத பார்க்காத, ஆஹ் நான் உன்னை எப்படிலாம் வைப்பேன் தெரியுமா அப்படி சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துகிறார்.
I will surely do for you. And don't look at the current situation. Do you know how I'll raise you up? He will speak words of comfort.
ஆஹ் அதனால தான் அவர் சகல ஆறுதலின் தேவன்.
He is the God of all comfort.
அவர் சகல ஆறுதலின் தேவன்.
He is the God of all comfort.
amen சொல்லுங்களேன்.
Amen.
ஆ, சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பத்தொன்பது வாசிங்க,
Psalms ninety-four verse nineteen.
வாசிங்க பார்க்கலாம். தொண்ணூத்தி நாலு பத்தொன்பது.
என் என் உள்ளத்தின் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றும்.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றிற்று.
When the sorrows increase, your comforts were my delight.
ஆஹ் என் உள்ளத்தில் துக்கமும் பாரமும் பெருகும் பொழுது கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்துகிறாரா?
And when the heart is filled with sorrow, God fills you with His delight and joy.
ஒரு கணவன் தன் மனைவியை ஆறுதல் படுத்துவது போல,
Like a husband who comforts his wife.
ஒரு அப்பா தன் பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவது போல.
Like a father who comforts his children.
நிறைய பேர் அப்பா அப்பா இழந்தவங்க, அப்பா இறந்தவங்க யார்ட்டையாவது நீங்க கேட்டு பாருங்க, அப்பா இழந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு.
And ask people who have lost their father or don't have a father in their life.
அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய பெலன் போனது போல இருக்கிறது.
I feel like my strength is gone.
இத்தனைக்கு அவர் வயசானவர் தான், ஆனால் அவர் இருப்பது ஒரு பெலன்.
Even though he may be old, but when he is there, it is a strength to them.
ஏன்னா அப்பா வந்துட்டு கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒற்றை வார்த்தைக்கு இணையானது எதுவுமே கிடையாது.
And when the father says, don't worry, everything will be okay, that one word is enough.
ஒருவேளை உங்களுக்கு அப்படி அப்பா இல்லையா?
Don't you have, if you don't have a father like that, Jesus is there for you.
ஆ இயேசு இருக்கிறார். ah இயேசு இருக்கிறார்.
Jesus is there for you.
அவர் சொல்லுவார், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, ஆ நீ எதை பத்தியும் கவலைப்படாத, ஆ நான் பார்த்துக்கிறேன்.
And Jesus is telling, I will take care. Don't worry about anything. I will take care of it.
amen சொல்லுங்களேன்.
Hallelujah.
Hallelujah.
Amen.
இன்றைக்கு இந்த செய்தி உங்களை ஆறுதல் படுத்தட்டும்.
And let this word message comfort you.
அவர் சகல ஆறுதலின் தேவன்.
He is the God of all comfort.
இன்னைக்கு உங்க இருதயத்தில் கீலேயாத்தின் பிசின் தைலம் போல உங்கள் இருதயம் அவர் அவருடைய நல்ல விசேஷத்தினால் நிரம்பட்டும்.
And let the good things fill your heart with the balm of Gilead.
தேவன் மகிமையுண்டாகட்டும்.
Glory be to God.
நான் முடிக்கிறேன்.
Let me complete it.
அவர் உங்கள் இருதயத்துக்குள்ளாய் நல்ல அவர் நல்ல வார்த்தைகளை இன்னைக்கு கொடுக்கட்டும்.
And let God fill your heart with His words of comfort.
உங்கள் இருதயம் ஒரு இனம் தெரியாத சமாதானத்தினால் நிரம்பட்டும்.
And let your heart be filled with peace today.
உங்களுக்கு முன்பா எத்தனை பிரச்சனைகள் வேணா இருக்கட்டும்,
No matter how many problems are there in front of you, let many enemies stand against you.
எத்தனை சத்துருக்கள் வேணா எதிர்த்து நிற்கட்டும். ஒருவேளை உங்கள் கண் காண்கிற போராட்டங்கள் அதுக்கு எத்தனை கடினமா வேணா இருக்கட்டும்,
May, no matter how many difficult problems in your life,
இன்றைக்கு அந்த நல்ல தகப்பன் உங்கள் கையை பிடிச்சு சொல்றாரு.
God is holding your hand as a good father.
உங்களுடைய தலையை அவர் அணைத்து கொண்டு சொல்றாரு,
And He's actually holding your head as well.
ஆஹ் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்குவேன், நான் பார்த்துக்குவேன், நீ நீ எதற்கும் பயப்படாத.
And do not worry. I will take care of everything. I will take care of everything. Do not be afraid of anything.
இன்னைக்கு இந்த உலகம் தவறான ஆறுதலினால் எவ்வளவு பாதிக்கப்படுது தெரியுமா?
Do you know actually this world is giving to wrong sorrow and comfort?
சில சிலர் வந்துட்டு ஆறுதல் வேணும்னு சொல்லி சில ஆண்கள்கிட்ட போய், சில பெண்கள் வந்துட்டு துக்கமா இருக்கு கொஞ்சம் ஆறுதல் வேணும்னு சொல்லிட்டு சில ஆண்கள்கிட்ட போய் சொல்லி அது கடைசியில் எங்கப்பா போயிருது? தவறான இடத்துக்கு போயிருது.
And some people in the world, some women actually, they go fill their hearts with sorrow, they go speak to men, it'll go end in a different way.
உங்களுக்கு ஆறுதல் சரியான இடத்துல இருந்து கிடைக்கணும்.
You want actually comfort in the right way.
பொல்லாத மனிதர்கள் கொடுக்குற ஆறுதல் உங்களை அழிச்சு போட்டுரும்.
And this wicked people's uh, comfort will destroy you.
பிசாசு ஆறுதல் தர முடியுமா?
Can Satan actually give comfort?
பிசாசு தர ஆறுதல் உங்களுக்கு ஆறுதலா இருக்குமா?
Do you think that comfort will remain in your life?
அதனால உங்க ஆறுதலை மனுஷங்கிட்ட தேடாதீங்க.
And don't seek men for your comfort.
உங்க ஆறுதலை பொல்லாத மனுஷங்கிட்ட தேடிடாதீங்க.
Don't seek comfort in wicked places, wicked men.
சகல ஆறுதலின் தேவனிடத்துல வாங்க.
And go to the God of all comfort.
ஆஹ் சிறுமைப்பட்டவர்கள் மேல் ஆறுதல் செய்கிற தேவனிடத்துல வாங்க.
He is a God who gives comfort to broken people.
உங்கள் என் உள்ளங்கள் விசாரங்கள் பெருகையில் அவர் ஆறுதல் படுத்துகிற தேவன்.
When the trouble increases in my life, He fills my heart with delight.
தாவீது ஒண்ணு, தாவீதினுடைய காலத்துல ஒண்ணு நடக்குது.
And in the times of David, one thing happens.
ஆஹ் ரெண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரம்.
Second Samuel chapter ten.
அங்கே அம்மோன் புத்திரின் ராஜா, இதை வாசிக்க வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, நமக்கு முடிச்சிடலாம். அம்மோன் புத்திரின் ராஜாவாகிய ஆனூன் ஒரு பட்டத்துக்கு வர அவங்க அப்பா மரிச்சு போயிட்டான்.
And the, the king of Ammon comes to one city.
அதாவது அம்மோன் புத்திரின் ராஜா மரித்து போனா அவனுடைய மகன் இப்போ அரசாட்சிக்கு வந்துட்டான்.
And the king Ammon dies and his son comes to the throne.
அப்ப தாவீது சொல்றான், அவங்க அப்பா எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கிறாரு, அதனால அவங்க அப்பா இறந்ததுக்கு அவன் மகனுக்கு நான் ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு தன்னுடைய ஆட்களை அனுப்புகிறான்.
And because his father has done many, many good things to me, he sends actually emissaries to his son.
ஆனா அவன் பையன் என்ன நினைச்சான் தெரியுமா? இவன் என்னமோ நம்ம கெடுதல் பண்றான்னு சொல்லிட்டு தாவீதுக்கு எதிரான காரியங்களை செய்தான்.
And the son thought otherwise, and he actually did the wrong thing unto his emissaries.
அந்த ஆறுதல் தவறாய் முடிஞ்சிருச்சு.
That actually comfort became wrong.
நான் இதை சொல்லி நான் முடிக்கட்டும்.
Let me complete after saying this.
நீங்க யாருக்கும் ஆறுதல் கொடுக்காதீங்க,
Don't give comfort to everyone.
யாருக்கும் ஆறுதலையும் யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளவும் செய்யாதீங்க.
And don't receive comfort from others as well.
நீங்க ஜெபிக்கிற மனுஷனா இருந்தா ஜெபத்தோடு வேதவசனத்தோடு ஆறுதல் கொடுக்கலாம்.
If you are a praying person, you can give comfort with words of prayer.
அதுவும் ஒரு ஒழுங்குக்குள்ளா இருக்கணும்.
And this should be actually in one this thing.
அது போல நீங்க பிறரிடத்துல ஆறுதல் பெற்றுக்கொள்ள என்ன கூடிய மட்டும் நாடாம இருங்க.
And actually don't try to receive comfort from everyone.
ஏன்னா மனுஷங்க கொடுக்கிற ஆறுதல் ஒரு காலத்துல தப்பாதான் முடியுது.
And sometimes when girls, men give counsel, it will go to wrong decisions.
ஒண்ணு உங்களை அவங்க அடிமையாக்கிடுவாங்க,
And one, they will make you a slave, and they will try to misuse you and take advantage of you.
இல்லைன்னா உங்களை தவறா பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா உங்களுடைய தா உங்களுடைய அந்த அந்த கடினமான நேரத்துல உங்க பர்சனல் விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பீங்க. ஒரு நாள் அதையெல்லாம் சந்தி சிரிக்க வச்சிருவாங்க.
And one day they'll expose all the personal problems that you have spoken.
அதனால எந்த மனுஷனும் உங்களுக்கு ஆறுதல் தர வேண்டாம்.
And no person will give you comfort at all.
ஆறுதலின் தெய்வத்திட்ட போய் உட்காருங்க.
And go spend in the presence of the Lord.
அவர் இரக்கங்களின் தெய்வம்.
And He's a God who comes down mercifully.
ஆண்டவர் சொல்றாரு, நான் சீயோனுக்கு ஆறுதல் செய்வேன்.
And the Lord says, I will come down for Zion and comfort her.
இன்றைக்கு இந்த ஹெப்ரோன் மவுண்ட் சர்ச்சில் கர்த்தர் தர வார்த்தை என்ன தெரியுமா?
Do you know what is the word God gives in the Hebron Mount Church?
நான் உனக்கு ஆறுதல் பண்ணுவேன், நான் உன்னை உன்னை ஆறுதல் செய்வேன், உன் இருதயத்துக்குள்ளா என்னுடைய பலனை நான் கொடுப்பேன், என் உன் நல்ல வார்த்தையினால் உன்னோட இடைப்படுவேன்.
I will give you comfort. I will give you comfort. I will give you my strength in my heart. I will fill your heart with my word.
ஆ, அதன் பிறகு உன் வீட்டை ஏதேனை போல நான் மாற்றுவேன்.
I will change your house like Eden.
ஆமென். கர்த்தரின் தோட்டத்தை போல நான் மாற்றுவேன்.
Like the garden of God, I will change it.
ஆ, துதியின் சத்தமும் கீத வாத்தியத்தின் சத்தமும் உன் வீட்டுல கேட்கும்.
And you'll be heard of songs and rejoicing in praises.
ஆ, மகிழ்ச்சியின் சத்தமும் சிரிப்பின் சத்தமும் உன் வீட்டுல கேட்கும்.
And there'll be sounds of laughter in your house.
உன் வீட்டுல இருக்கிற வனாந்திரம் வெளியே போயிரும்.
And the wilderness will be chased out of your house.
உன் வீட்டுல இருக்கிற அவாந்திரம் வெளியே போயிரும்.
And the waste places will be removed.
உன் வீட்டுல இருக்கிற இருள் வெளியே போயிரும்.
And all the darkness will depart.
உன் வீட்டுல இருக்கிற கடன் வெளியே போயிரும்.
And the, the debts will be removed.
இது நாள் வரைக்கும் நீ செய்யற காரியங்களை வாய்க்காம போச்சுல, இனி அப்படி இருக்காது.
And all those things which are not will come to pass.
கர்த்தர் உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார்.
And God will bless the work of your hands.
உன் உன்னை சமுதாயத்தில் மேன்மையாய் வைப்பார்.
And in your city and your council, God will lift you up.
நான் அதை சொல்லி நான் முடிக்கிறேன்.
Let me say by completing this.
ஒருவேளை உங்க சுற்றி இருக்கிறவர்கள் நிறைய பேர் ஒரு மேலான இடத்துல இருக்கலாம்.
And today many people will be higher positions than you.
ah என் குடும்பத்திலே நான் மட்டும் தான் சரியா படிக்கல,
In my, in my family, even I'm only not educated.
என் குடும்பத்துல நான் தான் இப்படி தாழ்ந்த நிலையில இருக்கிறேன், ஆஹ் மத்தவங்க எல்லாம் மேல இருக்கிறாங்க.
I'm in a very low estate in my family. And all of them are lifted up.
ஆஹ் கர்த்தர் சொல்றார், நான் எல்லாரும் காட்டிலும் உன்னை மேன்மையா வைப்பேன்,
And God is telling, above all of them I will lift you.
உன்னோட பேரை மேன்மைப்படுத்துவேன்.
I will actually, actually expand your name.
உன் பேரை சொன்னாவே நான் சொல்றேன், எனக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்றேன்.
And the same word God has given me, I'm giving you.
நாட்கள் வரும், உன் பேரை கொண்டு உன் சந்ததி அறியப்படும்.
Days will come. And through your name, your generation will be known.
இப்போ தி பால் தினகரன் எவ்வளவுதான் ஊழியம் செய்யட்டும்,
And even though Doctor Paul Dickinson, how many ministries he may do.
அதுக்கப்புறம் இருக்கிற சாம் எவ்வளவுதான் ஊழியம் செய்யட்டும், இன்னும் பத்து தலைமுறை அவங்க வந்து பெரிய பெரிய ஊழியங்கள் செய்யட்டும்.
And Sam may do many ministry. And ten generations let them serve the Lord.
ஆனா அந்த சந்ததி யாரால் அறியப்படும் தெரியுமா?
And whose generation does it belong to?
D S Dinakaran சந்ததி.
Uh, Doctor D J Dinakaran uncle.
ஆஹ் கர்த்தர் அவரை அப்படி ஆசீர்வதிச்சிருந்தார்.
And that is how he was blessed.
நான் சொல்றேன், என்ன கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார்.
And that is how the Lord will bless me and you.
நான் நான் சிறுமையும் எளிமையுமானவன்,
Even though I may be very lowly, even though I am rejected by many,
நான் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், எல்லாருடைய தாழ்ந்த நிலையில் இருக்கிறவன், ஆனால் என்னை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார்.
even though I am very lowly and humble now, the Lord will bless you like that.
என் பெயரை கொண்டு என் சந்ததி அறியப்படும்.
And through your name, your generation will be known.
என் பேரை சொன்னாதான் தெரியும்.
And through my name only it will be known.
என் நாமத்தை கர்த்தர் அப்படி உயர்த்துவார்.
The Lord will lift my name as such.
அவர் சகல ஆறுதலின் தேவன்.
And He's a God of all comfort.
N சந்ததியையும் அவர் ஆசீர்வதிப்பார்.
He will bless my generation.
ஆமென். என்னை கொண்டு அவர் ஆசீர்வதிப்பார்.
And through me He will bless.
இது கர்த்தர் எனக்கு தந்த வார்த்தை.
And this is the word God gave me.
இன்றைக்கு உங்களுக்கு பிரியம் இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்க.
And if you wish, you receive this word.
இன்றைக்கு பிரியம் இருந்தால் இதை சொல்லி நீங்க ஜெபிங்க.
And if you want this, you pray accordingly.
இன்றைக்கு பிரியம் இருந்தால் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்க.
If you desire, you make this word as your own.
நாம் கண்களை மூடலாம்.
Shall we close our eyes?
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான நாளிலே நீர் சகல ஆறுதலின் தெய்வமாக எங்களுக்கு வெளிப்பட்டபடினால் ஸ்தோத்திரம். இல்லாததை இருக்கிறவர்கள் போல் அழைக்கும் தேவன். ஒருவேளை இன்னைக்கு நம்ம இருக்கிற நிலையை பார்க்கும் பொழுது இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். நான் கர்த்தருடைய ஊழியக்காரன் மாத்திரமல்ல, அதற்கு முன்பாக நான் கர்த்தருடைய வார்த்தையை நூறு சதவீதம் நம்புகிறேன். நான் தாழ்ந்த நிலையில் இருக்கலாம், என்னுடைய பெயர் முதற்கொண்டு மறக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு ஓரத்தில் அறியப்படாதவனா இருக்கலாம். நாட்கள் வரும் பொழுது இந்த நாமத்தை கர்த்தர் உயர்த்துவார். என், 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 என் சந்ததியை என்னை கொண்டு அறியும்படி செய்வார். அவர் சொன்னார், அதை செய்வார். அவர் சொல்ல சொல்லி செய்யாதிருக்க அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னார், அதை செய்வார். இதை நான் நிச்சயமாய் நம்புகிறேன். இந்த வார்த்தை உங்கள் மேலும் வரட்டும். நான் சபையை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தாவே, உலகத்தில் போனது உம்முடைய கரம் இருக்கட்டும். நம்மை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கொள்ளை நோய்களுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க. பொல்லாத மனுஷர்களுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க. மனுஷர்களுக்கு தயவு உண்டாக்கி தாங்க. இந்த அன்பின் பாதுகாப்பும் கைட்டு செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கவும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஊழியக்காரனாக மேய்ப்பனாய் நான் சபையை இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் அந்யோன்யமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென்.